வணக்கம், அதித்தி ஹியர். என்னுடைய top ten Tamil books of all time அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் நான் படிச்ச மொத்த புத்தகங்கள்ல இருந்து ஒரு பத்து புத்தகங்கள் இந்த லிஸ்ட்ல எடுத்திருக்கேன். அண்ட் இது வந்து இந்த ஆத்தர் வந்து பத்தாவது இடம், இந்த ஆத்தர் நாலாவது இடம் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான கம்பேரிசன்ஸும் கிடையாது. Because everyone is unique and எல்லாருடைய எழுத்துக்களுக்குமே அவங்கவங்க காலகட்டத்துல பயங்கரமான ஒரு பவர் இருந்திருக்கு. ஸோ இதுல வந்து நான் நிறைய ரைட்டர்ஸை விடவும் செஞ்சிருக்கேன். அவங்களெல்லாம் இந்த வீடியோட கடைசியில நான் சொல்றேன். ஸோ டென்த் பிளேஸ் வந்து நான் எந்த புத்தகத்துக்கு கொடுப்பேன் அப்படின்னா, the book is going to be Jeyakanthan சாருடைய கதைகள் ஆர் சிறுகதைகள் ரெண்டுமே இருக்கு. ஸோ Jeyakanthan சார் வந்து ஒரு சிறந்த தமிழ் எழுத்தாளர் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பட் அவர் எழுதின எல்லாத்துலயுமே பயங்கரமான கான்ட்ரவர்ஷியல் எலமெண்ட் இருந்திருக்குங்க. அவர் எழுதின அந்த சமயம் வந்து ஒரு குறிப்பிட்ட காஸ்டுக்கு எகெயின்ஸ்ட் அவர் எழுதுறாரு, which is basically anti Brahmanism அப்படின்னு சொல்லிலாம் அந்த டயத்துல பயங்கரமான எதிர்ப்புகள் இருந்திருக்கு. பட் நம்ம எல்லாருமே லைஃப்ல வந்து ஒரு தடவையாவது Jeyakanthan சாருடைய கதைகளை படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயம் இருக்கு. Jeyakanthan சாரோட கதைகள்ல வந்து சில கதைகள்ல ஃபீமேல் கேரக்டர்ஸ் வந்து ரொம்பவே அழகா எழுதப்பட்டிருக்கும். அந்த கேரக்டர்ஸோட வலியை வந்து அந்த கேரக்டர்ஸ் மூலமா ரொம்ப அழகா நமக்கு கடத்தியிருப்பாங்க. உதாரணமா ஒரு கதை வருங்க, ஒரு பொண்ணு வந்து ஜன்னல் பக்கத்துல நின்னுட்டு தான் அந்த உலகத்தையே அந்த பொண்ணு பார்க்கும். பேசிக்கலி இதுல நான் சொல்ற எல்லா ரைட்டர்ஸோடைய புக்ஸை பத்தின வீடியோவும் நான் என்னுடைய கலைஞர் லைப்ரரி பிளேலிஸ்ட்ல போட்டிருப்பேன். நான் லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துறேன். You can go there and check them out. Jeyakanthan sir கதைகளும் நான் அதுல சொல்லியிருக்கேன். ஸோ சாருடைய கதைகள்ல வந்து எனக்கு ரொம்ப பாதிப்பை கொடுத்த கதை அப்படிங்கிறது ஒரு பொண்ணு வந்து ஜன்னல் பக்கத்துல நின்று ஒரு உலகத்தை பார்க்கும். மொத்த கதையோட கிரக்ஸே இதுதான். அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா வந்து ரெண்டாம் கல்யாணம் பண்ணியிருப்பாரு. பொண்ணோட அம்மா இறந்து போனோடனே அப்பா ரெண்டாம் கல்யாணம் பண்ணியிருப்பாரு. ஸோ சித்தி ஆப்வியஸ்லி அவங்க வந்து உடனே வந்து மெல்ல மெல்லமா இந்த பொண்ணை ஸ்கூல்ல இருந்து நிப்பாட்டுவாங்க. வீட்டுல இருக்க எல்லா சமையல் வேலையும் இந்த பொண்ணு தலையில விழுகும். சித்தி வந்து குழந்தை குழந்தையா பெத்து பெத்து போடுவாங்க. அதெல்லாம் பாத்துக்கிற வேலை இந்த பொண்ணுக்கு வரும். சித்தி வந்து பாபு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க கூட தான் வந்து ஒருத்த ஒருத்தன் போயிட்டு வர்றது எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க அவங்க. இந்த பொண்ணோட உலகமே வந்து ரொம்ப சுருங்கிரும். வீடு, வீட்டை விட்டா கோயிலு, நாள் நெடுக வந்து சமயக்கட்டுல நிக்கணும், வீட்டை பெருக்கணும், வீடு வேலைகள் எல்லாமே பார்க்கணும். அவங்க சித்தி வந்து என்ன உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்குவாங்க. எப்பயாச்சும் வந்து லைட் லைட்டா அதாவது ஹெல்ப் பண்ணிட்டு போவாங்க. பெரும்பாலான வேலைகளை வந்து இந்த பொண்ணே பண்ணி பண்ணி இந்த பொண்ணுக்கு வந்து இந்த ஜன்னல் அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு வென்டிலேஷன் பாயிண்ட் மாதிரி இருக்கும். ஜன்னல்ல போய் நின்று இந்த உலகத்தை பாக்குறது, ஜன்னல் வழியா மட்டும் தான் அந்த பொண்ணு எல்லாத்தையும் பார்த்திருக்கும். இந்த பொண்ணு பார்க்கும். அந்த பொண்ணு கூட படிச்சவங்க எல்லாம் டென்த் முடிப்பாங்க, டுவெல்த் முடிப்பாங்க, வீணை கத்துக்குவாங்க, இசை நா நாட்டியம் என்ன வேணுமோ அதெல்லாம் கத்துக்குவாங்க, கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஒரு கல்யாணம் பண்ணாலும் இந்த பொண்ணுக்கு தெரிஞ்ச பொண்ணு இந்த பிள்ளைய பத்தி டாட்டா எல்லாம் காட்டிட்டு போகும். இந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட போய் கேட்கும், சரி எனக்கு என்ன கல்யாணம் பண்ணல அப்படின்னு இந்த பொண்ணு ரொம்ப சாதாரணமா கேட்கும். எல்லாம் பண்றாங்கல்ல அது ஒரு ஆசையில கேட்கும். அதையே இவங்க வீட்டுல ரொம்ப அசிங்க அசிங்கமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. பாத்தியா இவளுக்கு இது கேக்குது அது கேக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துல ஜன்னலெல்லாம் மூடிடுவாங்க. இந்த பிள்ளை வந்து அவங்க அப்பாட்ட போய் கெஞ்சி கதறி, இல்ல இல்ல நான் வந்து ஜன்னல் திறந்து விட்டுருங்க, நான் எதுவுமே கேட்க மாட்டேன், உங்ககிட்ட தெரியாம கேட்டேன் அப்படின்னு சொல்லி ஜன்னலே கட்டிட்டு அழு அப்படின்னு எடுத்துட்டு வர ஜன்னலை திறந்தாலும் இந்த பொண்ணுக்கு பயங்கர ஹாப்பி ஆயிரும். இப்படியே கதை போக போக ஒரு நாள் வந்து ஒரு சின்ன குழந்தை வந்து பாட்டி அப்படின்னு வந்து கூப்பிடும். பாட்டியா யார் அப்படின்னு இந்த பாபு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பாபுவோட பொண்ணு சரையோ அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த பொண்ணோட பொண்ணு இது.
இந்த பாட்டியா ஜன்னல் பக்கத்துல இருந்து நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தேன், ஏன் நான் இதை மட்டும் கவனிக்கவே இல்லை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ற மாதிரி அந்த கதை முடியும். ஸோ Jeyakanthan சார் வந்து நிறைய அழுத்தமான கதைகள் எழுதியிருப்பாரு. சில கதைகள் தான் இந்த காலத்துல நம்ம ஒத்துக்கிற மாதிரி இருக்கும். சில கதைகள் ஆப்வியஸ்லி அக்ரி டு டிஸ்அக்ரி அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா அது காலத்துக்கு காலத்துக்கு ஏற்ப ஒரு ஒரு சில விஷயங்கள் மாறிட்டே வருது இல்லைங்களா? ஆனா எப்படி பார்த்தாலும் வந்து Jeyakanthan சார் தமிழை வந்து தவிர்க்க முடியாத ஒரு எழுத்தாளர், ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிற எழுத்தாளர். டெஃபினட்டா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அவருடைய புத்தகங்களை. அண்ட் நைன்த் பிளேஸ் வந்து மனுஷபுத்திரன் சாருடைய ரெண்டு புத்தகங்கள், மிஸ்ஸியோ அப்படின்ற ஒரு புத்தகம், நூறு பௌர்ணமிகளின் வெளிச்சம் அப்படிங்கிற புத்தகம். மனுஷபுத்திரன் சார் பெரும்பாலும் கவிதை தொகுப்புகள் தான் எழுதியிருக்காரு. மிஸ்ஸியோ அப்படிங்கிறது இத்தாம் பெரிய புத்தகம். அண்ட் இந்த புத்தகத்துல வந்து சார் அவருடைய தாட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. பெரும்பாலான கவிதை தொகுப்புகள் வந்து எப்படி இருக்கும்னா நம்மளுடைய ஆழ்மன எண்ணங்களை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ நமக்கு சில விஷயங்கள் நமக்கே நமக்கான தாட்ஸ்னு வச்சிருப்போம். அந்த தாட்ஸை நம்ம யார்கிட்டயுமே ஷேர் பண்ண மாட்டோம். பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகட்டும் யாராகட்டும் நம்ம சொல்ல மாட்டோம். சில விஷயங்கள் வந்து நமக்கு அது நம்ம மனசுல நமக்கு மட்டுமே இருக்கிறது. ஏன்னா சில சமயங்கள்ல நமக்கே தோணும், என்ன மெண்டல் மாதிரி யோசிக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் நமக்கு தோணும். பட் அந்த பைத்தியக்காரத்தனங்களை கூட நம்ம ரசிக்கலாம். அந்த பைத்தியக்காரத்தனங்களை வந்து அழகா வார்த்தைகளை சேர்த்து கோர்த்தா வந்துருமே, இது கூட பார்க்க நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிக்கிற மாதிரி எழுதியிருப்பாரு மனுஷபுத்திரன் சார். நீங்க வந்து பெரும்பாலும் யோசிப்போம், நம்ம மட்டும்தான் இப்படிலாம் யோசிக்கிறோம், ஊர்ல ஒரு பேர் யோசிக்கிறது இல்லை அப்படின்னா சாரோட புத்தகங்களை படிச்சு பார்த்தா ஒண்ணு you are not alone, ரெண்டு நம்ம யோசிக்கிறது வந்து அவ்வளோ இதாலாம் இல்லை, அவ்வளோ சீயெல்லாம் இல்லை, நல்லா தான் யோசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சாருடைய கோவிட் காலத்துல எழுதின அந்த கவிதை தொகுப்புல வந்து எப்படி இருக்கும்னா, ரெண்டு வருஷங்கள் லாக்டவுன் இருந்தது இல்லைங்களா? Twenty twenty was first lockdown, twenty twenty one second lockdown. முதல் வருஷம் பார்த்த அதே பேப்பரை ரெண்டாவது வருஷம் அதே நாள்ல பாக்குறேன். ஸோ சேம் ஹெட்டிங், ஊரடங்கு, இங்கேயும் ஊரடங்கு. என்ன எனக்கு இந்த வருஷம் பேப்பர் எட்டு வாங்க, ஏன் போய் போன வருஷம் பேப்பர்லாம் எட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நல்லா இருக்கும். அண்ட் நமக்கே சில சமயங்கள்ல வந்து ஒரு இப்ப நிறைய பேருக்கு வந்து தோணிட்டு இருக்க விஷயம், ஏன் இதெல்லாம் பாக்குறதுக்காண்டா இந்த உசுரை வந்து நான் மாஸ்கெல்லாம் போட்டு காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை ரொம்பவே அழகா எழுதியிருப்பாங்க. So if you are looking for some light hearted read and நமக்கு வந்து நம்மளை ஹீல் பண்ணிக்கணும் அப்படின்னா வந்து மனுஷபுத்திரன் சார் டெஃபினட் ரெக்கமெண்டேஷன். அடுத்து வந்து எட்டாவது இடத்துல இருக்கிற புத்தகம் வந்து என்கிட்ட இருக்கு ஆக்சுவலி, Sundara Ramasamy அவர்கள் எழுதின ஒரு புளிய மரத்தின் கதை அப்படிங்கிற புத்தகம். ஆக்சுவலி ஒரு புளிய மரத்தின் ஊடா இயற்கை அப்படியே தான் இருக்கு, மனிதர்கள் எப்படி மாறிட்டே இருக்காங்க அப்படிங்கறத வந்து கதை முன்னையும் பின்னையும் போய் டிராவல் ஆகி சொல்லிட்டே இருக்கும். புளிய மரம், அந்த புளிய மரம் வந்து மெல்ல மெல்ல ஜங்ஷனா மாறுது. புளிய மரத்தை சுத்தி ஒரு குளமெல்லாம் இருக்கும் முதல்ல. அந்த குளம் வந்து தனி மனிதர்களுடைய பேராசைனாலையும் அவங்க ஈகோனாலையும் அந்த குளம் வந்து என்ன நிலைமைக்கு ஆளாகுது. இந்த புளிய மரம் வந்து ஒரு காலத்துல அவ்வளவு விஷயங்களையும் தாங்கிட்டு இருந்த புளிய மரம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஜங்ஷனா மாறுது. இதுக்கு காரணம் யார் யாரெல்லாம், ஒரு ரெண்டு குரூப் ஆஃப் இளைஞர்களை வச்சு அந்த கதை நகர்ந்துட்டே போயிட்டு இருக்கும். ஒரு பக்கம் வந்து இதுல ஊடால வந்து எலெக்ஷன் அந்த மாதிரி விஷயங்களும் வரும். ஸோ நிறைய எலமெண்ட்ஸ் இருக்கும். ஆனா எல்லா எலமெண்ட்ஸோட அடிப்படையும் இயற்கையா தான் இருக்கும். ஸோ நகரம் மாறிட்டே இருக்கும், சுத்தி இருக்கிற விஷயங்கள் மாறிட்டே இருக்கும், இயற்கை என்னைக்குமே மாறாது அப்படிங்கறத நமக்கு அழுத்தமா எம்பசைஸ் பண்ற மாதிரியான ஒரு கதை இது. இந்த கதை வந்து அவார்ட் வின்னிங் புக் ஆக்சுவலி இது. சார் வந்து Sundara Ramasamy சார் வந்து கவிதைகளும் எழுதியிருக்காரு, இந்த மாதிரி கதைகளும் எழுதியிருக்காரு.
கொஞ்சம் லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் இனிஷியலி கஷ்டமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் படிச்சு பார்த்தா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா நமக்கு என்னடா லாங்குவேஜ் வந்து என்ன இவர் இப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னு யோசிச்சாலும் ஒரு பாயிண்ட்ல நம்மள ஏய் என்ன என்ன நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வைக்கும். ஸோ சாருடைய புத்தகம் டெஃபினட்டாவே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து ஏழாவது இடம் வந்து எந்த புத்தகத்துக்கு அப்படின்னா எஸ் எஸ் சார் அவர்களுடைய ரெண்டு புத்தகங்கள், வீடில்லா புத்தகங்கள் அண்ட் உபபாண்டவம். ஸோ வீடில்லா புத்தகங்கள் பேசிக்கலி பிளாட்ஃபார்ம் புக் ஷாப்ஸ் இருக்கும் இல்லைங்களா, பிளாட்ஃபார்ம் புக் புக்கு கடைகள்ல இருக்கிற ப்ரீலோட் புக்ஸ் அதுவும் முக்கியமா. ஸோ அந்த மாதிரியான புத்தகங்களை பத்தின கதை. சார் சொன்னதுக்கு அப்புறமா தான் மதுரையில இருக்கிற பழைய புக்கு கடைகளையே நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் பார்த்தேன். I think I visited them ஒரு டூ இயர்ஸ் பேக் நான் ஃபர்ஸ்ட் அவங்கள விசிட் பண்ணேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து எப்பயாச்சும் அங்கிட்டு போறப்ப வர்றப்ப இந்த இங்கிலீஷ் நாவல்ஸ் எல்லாம் அங்கிட்டு வாங்குவேன் நான். Because you get them for around one fifty rupees. அது ஆக்சுவலி நான் வீடியோ போட்டிருக்கேன் நான். ஏன்னா எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துட்றேன் உங்களுக்கு டீட்டெயிலாக எலாபரேட்டா, because எல்லா இடத்துலையும் நான் சொல்லிட்டே இருந்தால் நல்லா இருக்காது. பட் அந்த பழைய புக்கு கடைகள்ல இருக்கிற அந்த புத்தகங்களுடைய ஃபீலிங்ஸை பத்தி ரொம்ப அழகா சார் சொல்லியிருப்பாரு. இப்போ அந்த சார் வந்து ஒரு விஷயம் எம்பசைஸ் பண்ணியிருப்பாரு. அந்த ஒரு பழைய புக்கு கடை வச்சு நடத்துற ஒருத்தர் வந்து ஒரு நாள் கொட்டுற மழையில சாருக்காக சில புத்தகங்களை எடுத்துக்கொண்டு வந்து இப்படி கொடுக்குறாரு. சரி இதுக்கு கொடுங்க காசு அப்படின்னு அதுல பார்த்தா வந்து உலக இலக்கியங்கள், ஒரு அதாவது எங்கேயுமே தேடினாலும் கடக்காத டிரான்ஸ்லேஷன்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இதுக்கெல்லாம் நான் என்ன விலையை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஒரு பாயிண்ட் இருக்கும் அதுல. பிளஸ் அந்த பழைய புத்தகங்கள் நம்ம படிக்கிறப்பவே வந்து சில புத்தகங்கள்ல வந்து சில பேர் சிலதை அண்டர்லைன் பண்ணியிருப்பாங்க, ஸ்டார் போட்டிருப்பாங்க. ஸோ யாரோ ஒருத்தருடைய எண்ணங்களும் நம்மளுடைய எண்ணங்களும் வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஒத்து போகுது அப்படிங்கிறத சொல்ற மாதிரியான வருது. அண்ட் இப்போ இருக்கிற காலகட்டத்துல வந்து ப்ரீலோடு புக்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கேஷுவலா வாங்கி படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது மேபி நிறைய ரீசன்ஸ் இருக்கு அதுக்கு. ஒண்ணு வந்து காஸ்ட், எம்புட்டு விலை விற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். இல்லைன்னா வந்து ப்ரீலோட் புக்ஸ் அப்படிங்கிறதே வந்து அது ஒரு மாதிரி ப்ரீ ஓன்ட் அப்படிங்கிறது வந்து ப்ரீ லவுடுன்னு வந்துருச்சு பாத்தீங்களா. ஸோ அந்த டிரான்சிஷன் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகா எம்பசைஸ் பண்ற மாதிரி இருக்கும். Upapandavam is yet another amazing book. Actually மகாபாரதத்தை வந்து நம்மளுடைய பார்வைக்கு ஏத்த மாதிரியே நகட்டிட்டே போயிருப்பாங்க. மகாபாரத கதை, அதாவது இந்த கதையில வந்து ஒரு டிராவலர் சார் தன்னையே ஒரு டிராவலரா உருவகப்படுத்திக்கிட்டு போய் ஒரு ஒரு இடமா பாக்குறாரு. ஓ இது அஸ்தினாபுரம், இது அந்த ஆறு, இது அவங்க வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இடமா பார்த்து அந்த இடத்துல நடந்த கதைகள். ஆக்சுவலி இது கொஞ்சம் முன்னையும் பின்னையும் போகும் இந்த புத்தகம். ஒரு ஆர்டரா போகாது. பிள்ளைங்க வளர்ந்து வர்றது அந்த மாதிரி எல்லாம் ஆரம்பிச்சு போகாது. ஒரு மாதிரி ரேண்டமா back and front back and ஃப்ரண்ட்ங்கிற மாதிரி தான் போகும். பட் ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த புத்தகம் படிக்கிறதுக்கு. மகாபாரதம் நம்ம எல்லாம் படிச்சிருப்போமோ இல்லையோ, ஸ்டார் விஜயில டப்பிங் வெர்ஷன் டெஃபினட்டா பார்த்திருப்போம், கவுண்ட்லெஸ் தடவை பார்த்திருப்போம். ஸோ அப்படி இருக்கிறப்போ ஒரு அடிப்படை கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ டெஃபினட்டா இந்த புத்தகத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறாவது இடம் நான் கொடுக்க போறது வந்து எந்த புத்தகத்துக்கு அப்படின்னா Puthumaipithan சாருடைய சிறுகதைகள். Pudhumaipithan sir is yet another amazing amazing writer. நீங்க தமிழ்ல வந்து நான் முத முதல்ல ஒரு புக்கு படிக்க போறேன் அப்படின்னா that better be Pudhumaipithan sir. Actually என்கிட்ட வந்து Puthumaipithan சாருடைய கதைகள் ஒரு ஒரு புத்தகம் இருக்கு. அண்ட் Puthumaipithan சாருடைய இன்னொரு காஞ்சனை அப்படிங்கிற புத்தகமும் என்கிட்ட இருக்கு. ஸோ அதை நான் எடுத்துட்டு உட்காரலன்னு நினைக்கிறேன். ஸோ Puthumaipithan சார் எப்படி அப்படின்னா, அதாவது தமிழ் சிறுகதைகள் அப்படிங்கிறதுல வந்து ஒரு நல்ல, அதாவது கதை அப்படின்னாலே வந்து ஐயய்ய மேன் இருக்கும் அப்படின்ட்டு இருந்த காலகட்டத்திலே கதையில நான் ட்விஸ்ட் பஞ்ச் எல்லாம் வச்சு எழுதுவேன்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் அப்படிங்கிற ஒரு கதையில வந்து கடவுள் உலகத்துக்கு வராரு, கந்தசாமி பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தரோட பழகுறாப்புல. ஏன்னா அதாவது கடவுள் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நே- கொஞ்ச நேரம் கழிச்சு பார்வதி தேவியும் வருவாங்க. ரெண்டு பேரும் சரி இங்க இருக்கிறோன்னே யாராவது பழக்கம் தேடிக்குங்க அப்படிங்கிறப்ப சரி எங்களுக்கு நல்லா நடிக்க வரும், நாங்க நடிக்கிறோம் அப்படின்ட்டு போய் பார்த்தா பார்வதியை வந்து கலர் கம்மியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. கடவுளுக்கே அந்த நிலைமை தான். அடுத்ததா வந்து காஞ்சனை அப்படிங்கிற கதை வந்து நல்ல பேய் கதை. வீட்டுக்கு வந்து ஒய்ஃப் பிரெக்னெண்டா இருக்காங்க, ஏதோ ஒரு பொண்ணு வந்து ஏதாச்சும் இருந்தா கொடுங்கம்மா அப்படின்னு கேட்கிறப்ப இந்த பொண்ணு வேலைக்காரியை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிறாங்க. வேலைக்காரி வீட்டுக்குள்ள வர்றப்ப வேலைக்காரிக்கு கால் இல்ல. சோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கறதான் கதை. Puthumaipithan சாரை வந்து நான் இந்த லிஸ்ட்ல சொன்ன ரைட்டர்ஸே நிறைய பேர் வந்து Puthumaipithan சாரை பாராட்டி அவருடைய இன்ஸ்பிரேஷன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. So he is yet another one amazing writer. அடுத்ததா வந்து ஐந்தாவது இடம் கொடுக்க போற புத்தகம் வந்து அணிலாடும் மூங்கில் புத்தகம், Na. Muthukumar சார் அவர்களுடையது. அதாவது உறவுகளோட மகிமையை வந்து இந்த புத்தகம் நெடுகிலும் சார் சொல்லியிருப்பாரு. சாருடைய அம்மா, அப்பா, சித்தி, அத்தை, சார் வாழ்க்கையில கடந்து வந்த எல்லா உறவுகளையும் பத்தி ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. இதுல வந்து சார் ஒரு விஷயம் சொல்லுவாரு. சாருடைய அம்மா இறந்து போயிருப்பாங்க. அந்த சமயத்துல வந்து சாருக்கு யாரோ கரும்பு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த கரும்பு கடிச்சு பாக்குறப்ப அந்த கரும்பு இனிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்லுவாரு. அண்ட் இதுல என்ன ஒரு அழகான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காலத்துல வந்து உறவுகள் அப்படிங்கிறது பெரும்பாலானவங்களுக்கு இருக்கிறது கிடையாது. அது ஒரு நமக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல பாண்டிங் இருக்குமா அப்படின்னா இருக்கிறது கிடையாது. Which many reasons actually. இப்போ ஏன்னா நமக்கு ஒரு ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னாலே இப்போ டிபிக்கல் மைண்ட் செட் இருக்கும். அந்த ரிலேட்டிவ்ஸும் அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்துக்குவாங்க. சும்மா அந்த வீட்டுக்குள்ள வந்தாலே வந்துட்டு என்ன இப்படி இருக்க, என்ன அப்படி இருக்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுறதுனால நம்மளுடைய ஜெனரேஷனுக்கும் அந்த ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஒரு பயங்கர கேப் வந்துருச்சு. பட் அந்த கேப்பை வந்து அழகாவே நண்பர்கள் வந்து நிரப்பிட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம நிறைய பேருக்கு வந்து ஒரு ரிலேட்டிவ் அப்படின்னு நான் ஃபோன் பண்ணி ஒரு பிரச்சனை அப்படின்னா ரிலேட்டிவ்கிட்ட ஃபோன் பண்ணி அழுவேனா, ஒரு ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பண்ணி அழுவேனா அப்படின்னா டெஃபினட்டா ஃப்ரெண்டுகிட்ட தான் ஃபோன் பண்ணி அழுவோம். அப்படி இருக்கிற பையன் கூட அந்த உறவுகள் எப்படி எப்படிலாம் நமக்கு ஒரு உறவு இருந்தா நல்லா இருக்கும், அந்த உறவுகள் வந்து நம்மளை எப்படி பாதிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சார் ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. சாருடைய அப்பா ஒரு பயங்கரமான ரீடரா இருந்திருக்காரு. தமிழ் புத்தகங்கள் நிறைய நிறைய வாசிச்சு படிப்பாரு அவரு. நான் சார் அவரே வந்து ஒரு பாயிண்ட்ல சொல்லியிருக்காரு, ஆக்சுவலி கடன் வாங்கி புக் படிச்ச ஆள் வந்து சாருடைய அப்பா. அண்ட் சாருடைய சினிமா பத்தி சார் புத்தகங்கள் எழுதியிருக்காரு. ஆக்சுவலி சினிமால அந்த பாடல்கள்லாம் எப்படி உருவாக்கணும் அப்படிங்கறத பத்தியும் புத்தகங்கள் எழுதியிருக்காரு. Which is நம்மளுடைய நிரந்தர பிளேஸ்ல இருக்க அந்த நினைத்து நினைத்து பார்த்தால் பாட்டு, ரன் படத்துல தேரடி வீதியில் தேவதை வந்தா பாட்டு, கேஷுவலா உட்காந்து எழுதியிருப்பாரு அவரு. நான் நைட்டு உட்காந்தேன், காலைல எழுதிட்டேன். அந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து காலையில எழுதிட்டேன். நமக்கெல்லாம் என்ன இது பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து காலையில எழுதிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததான் நான் சொல்ல போறது வந்து நான்காவது இடம் Ambai மேம் அவர்களுடைய சிறகுகள் முறியும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு. Ambai ma'am is much needed in today's you know இன்னைக்கு உலகத்திலையும் சரி, இன்னைக்கு ஒரு இலக்கியத்துல யாருடைய புத்தகங்களை படிக்கலாம் அப்படின்னா Ambai மேம்க்கு டெஃபினட்டாவே அதுல ஒரு இடம் உண்டு. ஏன்னா பெண்களோட வலியை வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க.
இப்போ எல்லாமே வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா லைக் ஒரு இன்ஸ்டாகிராமை திறந்தாலே வந்து நமக்கு ஒரு நேத்து கூட ஒரு ரீல் பார்த்தேன். அவங்க பேர் கூட எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் ஏதோ அந்த ஸ்க்ரோல் பண்றப்ப இந்த மாதிரிலாம் வருது. ஸோ ஒரு ஹோட்டலுக்கு போறாங்க, இத்தனை பெரிய கார்ல ஹோட்டலுக்கு போறாங்க. அதை நீங்க நோட் பண்ணணும். இவ்வளோ பெரிய கார்ல ஹோட்டலுக்கு போறாங்க, ஓன் காரு, அதுல போறாங்க, சாப்பாடு ஆர்டர் பண்றாங்க, பையன் சாப்பிடுறாரு, ஹஸ்பண்ட் சாப்பிடுறாரு, அம்மா வந்து மிச்சம் இருக்க கொஞ்சோண்டு சாப்பிடுறாங்க, அம்மா இன்னொன்னு கேட்க போறாங்க, அதுக்குள்ள பில்லை கட்டிட்டு வந்துடுறாங்க. தாய் is equal to தியாகம், புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு வீட்டுல மூணு ஆப்பிள் இருந்து நாலு பேர் இருந்தா அம்மாவுக்கு ஆப்பிள் பிடிக்காது, அதை வெட்டி சாப்பிடலாம், ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அம்மாவுக்கு ஆப்பிள் பிடிக்க கூடாது தான் நாங்க சொல்ல வரோம். ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து பெண்கள் சாப்பிடக்கூடாது. அம்மா அம்மானா தூங்க மாட்டாங்க சார், அம்மானா தியாகம். ஏன் அவங்களுக்கு என்ன மனுஷங்க இல்லையா அவங்க? ஸோ அந்த மாதிரி பெண்களுடைய டே டு டே லைஃப்ல அவங்க கடக்கிற வழிகளை அழகா எழுதியிருப்பாங்க. ஒரு கஞ்சித்தனம் பண்ற புருஷன், எதுக்குமே பாராட்டாத புருஷன், வீட்டுல டெய்லி ஆசை ஆசையா சமைச்சு கொடுப்போம், என்னங்க எப்படி இருக்கு நான் சமைச்சது அப்படின்னு கேட்கிறப்ப, அங்க வாங்கி சாப்பிட்டா எழுபது ரூபா ஆகும், நீ கொடுக்கறது தேவலாம். எவ்வளவு ஹர்ட்ஃபுல்லா இருக்கும் அது. அந்த பொண்ணு ரெண்டாவது குழந்தை ஒண்ணு இருக்கும், முதல்ல ஒரு குழந்தை இருக்கும், அந்த குழந்தைக்கே அவன் ஒரு செலவும் பண்ண மாட்டான். ரெண்டாவது குழந்தைனோடனே ஐயய்ய இன்னொரு செலவா அப்படிமா. அது எவ்வளவு ஒரு சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள் எல்லாமே வந்து எப்படி அது பெண்களோட இதை வந்து எவ்வளவு ஈஸியா உதறி தள்ளிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பிளஸ் இதுல வந்து ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துடும் ஒரு கதையில, வயசுக்கு வந்துடும் பின்னாடி சுத்தி இருக்கவங்க எல்லாம் எதோலாம் சொல்லுவாங்க. அவங்க அம்மா வந்து பார்த்து எங்க அம்மா கிட்ட சொல்லணும், எங்க அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருக்கும். அவங்க அம்மா வந்து பார்த்து ஓரமா ஒப்பாரி வைப்பாங்க. சோ எப்படி வந்து இந்த காலத்துல அது நடக்குதா அப்படின்னா நடந்துட்டுதான் இருக்கு, நம்ம கண்ணுக்கு அது தெரியல, அவ்வளவுதான். உட்கார்ந்து அழுவாங்க, ஐயோ இனிமே நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த காலத்துல வந்து அது ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசு அப்படிங்கிறப்பவே வந்து ஒரு ஒரு சில ஸ்டேஜஸ்க்கு வந்துடுறாங்க. அதுக்கு நிறைய ரீசன்ஸ் எல்லாம் சொல்றாங்க. பட் அதை தாண்டி ஒரு சின்ன வயசுல அது லிட்டரலி குழந்தை தான் அவங்க, eight years and nine years is a baby. அந்த பேபி அது குழந்தைய பிடிச்சிட்டு வந்து இது அது அப்படின்னு சொல்றதெல்லாமே வந்து அந்த காலத்துல வந்து மேபி அந்த வயசுக்கு வந்து ஒரு நான்கு வருடங்கள் அவ்வளவுதான் அப்படின்னு. இப்பெல்லாம் வயசுக்கு வந்து நான்கு வருடங்களுக்குள்ளனா ஒண்ணுமே பண்ண முடியாது. சைல்டு மேரேஜ் கேஸ்ல எல்லாம் உள்ள போக வேண்டிய நிலைமை வந்துடும். காலங்கள் மாறிட்டே இருக்கு. அதுக்கு வந்து இந்த ரைட்டர்ஸா என்ன பங்காற்றுனாங்க அப்படிங்கறத சொல்ற மாதிரியான ஒரு புத்தகம் அது. சின்ன சின்ன கருத்துக்கள் தான் இருக்கும், ஆனா நல்லா அப்படியே சமட்டி வச்சு அடிக்கிற மாதிரி இருக்கும் நம்மள. டெஃபினட்டா ட்ரை பண்ணி பார்க்கலாம் இவங்களுடைய புத்தகங்களை. மூணாவது வந்து Sujatha சாருடைய புத்தகம் ஒரு நடுப்பகல் மரணம் அப்படின்ற புத்தகம். அடுத்து வந்து என் இனிய எந்திரா அப்படிங்கிற இன்னொரு புத்தகமும். ஒரு நடுப்பகல் மரணம் தான் சாருடைய இதுல எனக்கு தெரிஞ்சு நான் படிச்ச முதல் நாவல். ரொம்ப ரொம்ப சின்ன வயசுல படிச்சேன். I read it when I was ten or something நினைக்கிறேன். அந்த டயத்துல நான் படிச்சேன்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கும். அதாவது ஒரு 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 கல்யாணமான ஒரு கப்பல் ஹனிமூனுக்கு போயிருப்பாங்க. பட்ட பகல் பதினோரு மணி புருஷங்காரனை கொலை பண்ணிடுவாங்க. அந்த பொண்ணு வந்து கீழே ஹிக்கிங் பாத்தம்ஸ் புக்கு கடைக்கு போயிருக்கும். புக்கு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொலை பண்ணியிருப்பாங்க புருஷனை. யாரு கொலை பண்ணா என்ன பண்ணா அப்படிங்கறதான் கதை. பட்ட பகல் கொலை இது. அந்த பொண்ணுக்கு போலீஸ்லாம் இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் பண்ணுவாங்க. என்னம்மா இவர் யாரு என்ன அப்படின்னு It is a typical arranged marriage. எனக்கு அவர் பிசிக்கலா நிறைய தெரியும், எமோஷ்னலா தெரியாது, என்ன பண்றாரு எதுவுமே தெரியாது பொண்ணுங்க. அடிப்படையா சில விவரங்கள் தெரிஞ்சிருக்கும், இங்க வேலை பார்க்க அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனா வந்து இவரோட ஹைட்டு வெயிட் சொல்லுங்க, இவருடைய இது சொல்லுங்க, இவர் எந்த ஊரு, இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு, என்ன எதுவுமே அந்த பொண்ணுக்கு தெரியாது. ஒரு பிளாங்கா இருக்கும் அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு அதுக்கப்புறமா கல்யாணம் ரெண்டு நாள் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அந்த மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் யார்கிட்ட பேசினாலும் அவங்க மாமியார் சந்தேகமாவே பார்ப்பாங்க. ஹஸ்பண்டோட தம்பி மரோட்ட பேசினா என்ன பேசிட்டு தெரியுதா, என்ன கலர் புடவை உடுத்துறா, அந்த மாதிரியான பெண்களுக்கு எதிரான டிஸ்கிரிமினேஷன்ஸை இதுல சொல்லியிருப்பாங்க. கொலையை யார் பண்ணா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் ட்விஸ்ட். அடுத்தது வந்து என் இனிய இந்திரா அப்படிங்கிற புத்தகம் வந்து ஒரு ரோபோ, ஒரு குட்டி ரோபோ நாய், அதுதான் அந்த கதையோட மெயின் கதைக்களத்துல வரும். ஒரு கப்பல் ஒரு வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிற ஃபியூச்சர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல சார் எழுதியிருப்பாப்ல. அந்த வீட்டுல வந்து ஒரு நிலா சிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பல் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த வீட்டுல வந்து ஒரு குழந்தை, கவர்மெண்ட் வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கு பர்மிஷன் எல்லாம் கொடுக்கணும். ஸோ அவங்களுக்கு பெர்மிஷன் கிடைக்குது. அந்த சமயத்துல வந்து ரவி, ஜீனோ அப்படின்ற ரெண்டு பேர் வராங்க. ஜீனோ தான் அந்த குட்டி நாய்க்குட்டி, ரோபோ நாய்க்குட்டி. ஒரு வீட்டுல மூணு பேர் தானே இருக்கணும், இங்க எப்படி உங்களுக்கு அலாட் ஆச்சு அப்படின்றது கேட்டுட்டு வரேன் சிபி போறாரு. போற சிபி காணாம போயிடுறாரு. எல்லாருக்குமே ஒரு ஐடென்டிட்டி நம்பர் கொடுத்திருப்பாங்க. சிபியோடைய நம்பர் அதுல அழிஞ்சு போயிருக்கும். சிபி இருக்கான்றதை யாருமே நம்ப மாட்டாங்க. பட் இவங்களுக்கெல்லாம் தான் தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கறத அந்த கதை. அதாவது Sujatha சார் வந்து யாருனாலும் படிக்கலாம், என்ன வயசுக்காரனாலும் படிக்கலாம், எப்படினாலும் படிக்கலாம். அதாவது அடல்ட் கண்டென்ட் டெஃபினட்டா அதுல இருக்கும். கொஞ்சம் எல்லாமே ஒரு மாதிரி மிக்ஸ் மாதிரி தான். இந்த சாட்ல போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரி தான். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, அந்த மாதிரி தான். கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட், கொஞ்சம் ஹியூமரு, கொஞ்சம் எமோஷன், கொஞ்சம் சயின்ஸ் ஃபிக்ஷன், த்ரில்லர் எலிமெண்ட்ஸ் எல்லாமே சேர்த்து சூப்பரா எழுதியிருப்பாரு. ரெண்டாவது நான் கொடுக்க போறது வந்து Kalki அவர்களுடைய சிவகாமியின் சபதம் புத்தகத்துக்கு. அன்ரெக்ரூட்டட் லவ், நிறைவேறாத காதல். இந்த காலத்துல அது வந்து ரொம்ப ரொமான்டிசைஸ் ஆயிடுச்சது. பட் அந்த காலத்துல வந்து நரசிம்மவர்ம பல்லவர் அப்படிங்கிறவருக்கும் சிவகாமியின் சபதம், அதாவது சிவகாமி அப்படிங்கிற ஒரு நாட்டியம் ஆடுற பொண்ணுக்கும் இருக்கிறது தான் அந்த லவ் தான் கதை. நரசிம்மவர்ம பல்லவனுடைய அப்பா மகேந்திரவர்ம பல்லவர் வந்து இந்த காதலுக்கு அவ்வளவெல்லாம் ஒத்துக்க மாட்டாரு. என்னண்டாலும் இது ஒரு நாட்டியம் ஆடுற பொண்ணு, நமக்கு ஒரு ப்ராப்பர் ஒரு நம்ம நாட்டுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் வேணும்னா அந்த மாதிரி ஒரு ஒரு பணக்கார நாடு இல்ல ஒரு நல்ல சொத்து பத்து இருக்கிற ஒரு பிள்ளையை தான் கட்டணும். நம்ம ஆரம்பத்துல இருந்தே அப்ரூவ் பண்ண மாட்டாரு. சில விஷயங்கள்லாம் நடக்குது. இவ சிவகாமி தேவி வந்து கவர்ந்துட்டு போயிடுறாங்க. என்னைய வந்து அவர் வந்து கூட்டு போவாரு அப்படின்னு இந்த பிள்ளை சபதம் போடும். சமா அது அதுக்கப்புறம் தான் நான் டான்ஸ் ஆடுவேன் அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளை சபதம் போடும். ஆனா அவர் வந்து ஊடால இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிடுவாரு, குழந்தைங்கெல்லாம் பிறந்துரும். கடைசியா வந்து மீட்டுட்டெல்லாம் வந்துருவாரு. கடைசி அந்த பிள்ளை மாடியில நின்று பார்க்கும், கீழே வந்து அந்த ராஜா ராணி குழந்தைங்க எல்லாருமே போயிட்டு இருப்பாங்க. சோ அவ்வளவுதான், that's unrequited love. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எலிமெண்ட் உண்டுங்க. சிவகாமி அவர்களுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு தடவை அந்த ஃப்ரெண்டோட குழந்தைய சிவகாமி தூக்கி வச்சிருப்பாங்க, தெரியாம கீழே போட்டுருவாங்க. இந்த ராஜாவை பார்த்துட்டு தெரியாம கீழே போட்டுருவாங்க. அந்த பிள்ளை சபிக்கும், அப்புறம் உன்னை வந்து இவன் கொண்டு போக, இவன் கண்ணு முன்னாடி இவங்க எல்லாம் குடும்பம் பிள்ளை குட்டியோட வர, உன்னை வந்து அவனை கல்யாணம் பண்ண முடியாம போக, நீ டான்ஸ் ஆட முடியாம போக, வருஷம் கட்டி சாபம் கொடுக்கும். சோ அந்த சாபங்கள்லாம் வந்து பலிச்சிச்சா அப்படிங்கிறது it's another million dollar question. But இது ஒரு எலிமெண்ட் வந்து சொல்லுவாங்க இந்த புத்தகத்துல. அடுத்ததான் நான் முதல் இடம் கொடுக்க போறது வந்து கீரானா சார் கோபல்ல கிராமம் அண்ட் கோபல்லபுரத்து மக்கள் அப்படிங்கிற ரெண்டு புத்தகங்களுக்கு. இது ரெண்டுமே வந்து சீக்வலுங்க. ஆந்திர பிரதேஷ் பக்கத்துல இருந்து ஒரு துலுக்க ராஜா கிட்ட இருந்து தப்பிச்சு வர்ற ஒரு குரூப் ஆஃப் மக்கள் நம்ம தமிழ்நாட்டுல கோவில்பட்டி பக்கம் வந்து செட்டில் ஆக பிளான் பண்றாங்க. எல்லாமே வந்து பொட்டக்காடு, அதை ஒரு விளைநிலமா மாத்துறாங்க, காட்டை அழிக்கிறாங்க, அவங்களுடைய இடத்த செட்டப் பண்றாங்க, வீடு கட்டுறாங்க, வாச வீடு வாசல்லாம் கட்டுறாங்க, மெல்ல மெல்ல அவங்களோட தொழிலை உருவாக்கிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து முதல் புத்தகம். இரண்டாவது புத்தகம் வந்து முதல் புத்தகத்தோட கடைசியில வந்து பிரிட்டிஷ்காரங்க இந்தியாக்குள்ள வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி முடியும். அடுத்ததான் வந்து இந்த சுதந்திர போராட்டம். பிரிட்டிஷ்காரங்க வந்து இனிஷியலி நம்ம மக்களை வந்து கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போயிருக்கோம், நம்ம ஆளுக்கு போய் கூட கொடுங்க ராஜா நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு தூக்கிட்டு போவாங்க. மெல்ல மெல்ல அவங்க எப்படியே வேலைக்காரங்களா மாத்திடுவாங்க. சுதந்திர போராட்டம் வந்து எப்படி எல்லா தரப்போட மக்களையும் வந்து கவர்ந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து சுதந்திர போராட்டம் அப்படிங்கிறப்ப ஆ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டாங்க. நிறைய பேர் பயப்படுவாங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு எதுக்குப்பா வம்பு அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி எப்படி அந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறதான் கதை. இந்த கதையோட கடைசி ரெண்டு லைன் வந்து ரொம்பவே அமேசிங்கா இருக்கும். காந்திஜி அவர்கள் சொல்லுவாரு, யாராச்சும் தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இதுதான் வந்து என்னுடைய top ten books of all time. நம்ம எப்பனாலும் நம்மள இதுல வந்து நான் ஒரு ப்ராப்பர் மிக்ஸா கொடுக்கணுன்றதுக்காக கவிதை தொகுப்பாகட்டும், பொலிட்டிக்கல் த்ரில்லர்ஸ் ஆகட்டும், ஒரு மிஸ்ட்ரி ஆகட்டும், இல்ல ஒரு சமகால எழுத்தாளர்கள் ஆகட்டும், போயம்ஸ் ஆகட்டும், எல்லாமே நான் ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நிறைய ரைட்டர்ஸ் நான் அதில் மிஸ்ஸும் பண்ணியிருக்கேன். Rajeshkumar sir, Indira Sundararajan sir, Perumal Murugan sir and Na. Pichamurthy sir, கவிஞர் ரா முத்துலிங்கம் அவர்கள். லிஸ்ட் பெருசாக போகும் எனக்கு தெரிஞ்சு. சமகால எழுத்தாளர்கள்னா வந்து ஜெயமோகன் சார், சாரு சார், நிறைய பேரை மிஸ் பண்ணியிருக்கேன். But this is the first ten. அவங்களெல்லாம் வந்து நான் இன்னொரு வீடியோவில் மேபி நான் இன்னொரு தனி இது மேக் பண்ணி சொல்கிறேன். இது வந்து ஏன்னா எல்லா தரப்பு மக்களையும் மக்களுக்கும் பிடிச்ச புத்தகங்களா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டென்னை நான் எடுத்தேன். ஸோ அதுலேயே நான் இப்போ சொன்னதுலேயே கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு பேரை நான் விட்டுருப்பேன் டெஃபினட்டாகவே. ஸோ அவங்கெல்லாம் சேர்த்து maybe I can make a part two or maybe something அந்த மாதிரி நான் பண்ணுறேன். அண்ட் இதில் வந்து உங்களுடைய ஃபேவரட்டான புத்தகம் எதுன்னு சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனலில் கலைஞர் லைப்ரரி ரீடிங் ரேப்பர்ஸ் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்ததுல வந்து எது உங்கள் ஃபேவரட் அப்படின்னு சொல்லுங்கள். And please do follow me on my Instagram also. நான் இன்ஸ்டாகிராம்லேயும் இப்போ நான் வந்து கான்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். And I do like English புத்தகங்களாகட்டும், English novels, mystery elements அந்த மாதிரி இருக்கிற நாவல்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். Talk about Tamil novels also there. And so if you want you can follow me on my Instagram. நான் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் யூசர் நேம் வந்து ஸ்க்ரீனில் எங்கேயாச்சும் கொடுத்துருப்பேன். இங்கே இங்கே இருந்து நான் பாயிண்ட் பண்ணுறேன். Let's see. So what you think of this video அப்படின்னு சொல்லுங்க. Please do like, share, comment and subscribe to our channel. பாருங்க, இதில் தான் நான் எழுதி வச்சிருக்கேன். ஆக்சுவலி நான் வந்து பெருசாக இதை நமக்கு தெரிஞ்சது அப்படின்றதுனால நான் அதில் வந்து எழுதி நம்பர் மட்டும் தான் போட்டு வச்சிருக்கேன் நான் அதில். So yeah, what you think about this அப்படின்னு சொல்லுங்க. And thanks for choosing to watch this video. Thank.